அருட்பெரும் ஜோதி. கடன் பிரச்சனை தீர, கடன் சார்ந்த சிக்கல்கள் சரியாக, பணத்தடை முழுமையாய் காணாமல் போய் இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஏதோ ஒரு ரூபமாக உங்களுக்கு பண உதவியை உங்கள் உழைப்பின் மூலமாகவே தரக்கூடிய சூட்சமமான நேரம்தான் கடனை நிவர்த்தி செய்யும் முகூர்த்த நேரமான மைத்ரு முகூர்த்த நேரம். சித்தர்கள் சொன்ன இந்த முகூர்த்த நேரத்தை யார் ஒருவர் நம்பிக்கையுடன் கடைபிடித்து வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில் கடன் காணாமல் போகும். நான் பல ஆண்டுகளாக பல நபர்களின் வாழ்வில் இந்த முகூர்த்த நேரத்தை குறித்து தந்து கடனை தீர்த்து வைத்துள்ளேன். உங்கள் கடனும் தீரட்டும். கடந்த மாதத்தில் சுமாராக பதினாலு பேருக்கு கடன் தீர்ந்திருக்கு. அடுத்த மாதத்துக்குள்ள உங்கள் கடனும் தீரட்டும். எப்படி ஏன் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியை விட்டுட்டு நான் இதை செய்யறேன், என் உழைப்பு பெருகும், பணம் வரும், கடன் தீர்ப்பேன் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். நானே உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், இதை கடைபிடிச்சிங்கன்னா வித்தின் இயர் படிப்படியாக உங்கள் கடன் காணாமல் போகும். என்ன செய்யணும்? அக்டோபர் மாத கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய மைத்ரி முகூர்த்த நாளை நேரத்தை அதோடு சேர்ந்த பண ரீதியான சூட்சமத்தையும் பதிவு செய்கிற முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வாங்கிய கடனின் அசலில் ஒரு பங்கை, அது ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரி, அசலில் ஒரு பங்கை நான் சொல்லக்கூடிய நாளில் நேரத்தில் எடுத்து வையுங்க, அல்லது அவங்ககிட்ட கொடுங்க, அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. நிச்சயமாக ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கணுமா? மொத்த கடன் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த மாதம் மைத்ர முகூர்த்தம் வரைக்கும் ஒவ்வொரு நாள் நைட்டும் மொத்த கடன் தொகை பிரியாணி இலையில எழுதி ஒரிஜினல் புனுகை தடவி பிரார்த்தனை பண்ணி எரிச்சிட்டு உறங்குங்கள். சூட்சமமான இந்த மூலிகை தாந்திரிகமே உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வுகளை தரலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். அருட்பெரும் ஜோதி. இந்த மாதத்துல இரண்டு நாட்கள் வருது. முதல் நாள் அக் அக்டோபர் பதினாறு, ரெண்டாவது அக்டோபர் இருபத்தி நாலு. அக்டோபர் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி ஒரு தட்டு நிறைய கருப்பு கொண்ட கடலையை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர், அந்த கவருக்கு மேலே அந்தந்த கடன் தொகையோட முழு தொகையும் பிரியாணி இலையில் எழுதி வச்சிடணும். அந்த பிரியாணி இலையில் புனுகு தடவிடணும். அதற்கு அப்புறம் அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இருபத்தேழு முறை அந்த பிரியாணி இலையை கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணி சொல்கிறீங்க. அதற்கப்புறம் இந்த பிரியாணி இலையில கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு எரிச்சிடுறீங்க. இந்த மாதிரி அஞ்சு கவருக்கு மேலே இருக்கக்கூடிய பிரியாணி இலைக்கு ஒவ்வொரு முறையும் இருபத்தேழு முறை சொல்லி சொல்லி எரித்து விடுங்கள். அதற்கப்புறம் அந்த பணத்தால் கவருக்குள்ளே போட்டுறலாம். கடந்த மாதம் ஒரு கவரில் போட்டுருந்தீங்க, அதே கவர்லையும் தாராளமாக போடலாம். அல்லது அந்த நேரத்தில் ஆன்லைனில் ஒரு அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக அற்புதங்கள் ஏற்படும். இதை மறக்காமல் செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பு கொண்ட கடலையை பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில் தூவி விடுங்க. அன்றைய நாளில் காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலையில் ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது மஞ்சள் நிற சாதத்தை அன்னதானம் தந்துட்டு அதற்கப்புறம் உங்கள் விரதத்தை முடிச்சு பாருங்க. குருவருளால் குபேரரின் அருளால் உங்களுக்கு செல்வம் வந்து சேரும். அதன் மூலமாக கடன் தீரும். தீர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை வருது, இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி. அதே மாதிரி தான். ஆனால் வெள்ளிக்கிழமைங்காட்டிக்கு சுக்கிரன் அருள் கிடைக்கணும். அதனால் தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கை ஏற்றி அதே மாதிரி எத்தனை கவர் வைக்க முடியுமோ வச்சு அதற்கு மேலே பிரியாணி இலையில் முழு கடன் தொகையும் ஒவ்வொன்றா தனியாக எழுதி வச்சுக்கணும். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் சொல்லுங்க. பிரியாணி இலையை கையில் வச்சுட்டு எரிச்சிருங்க. எல்லாம் எரிச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தால கவர்களை போடுங்க. இல்லைன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த உப்பை எடுத்து கொண்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியில் கொஞ்சமும் உப்பு ஜாடியில் கொஞ்சமும் போட்டு இயல்பாக அதை பயன்படுத்த ஆரம்பிங்க. அதுவே ஒரு பெரிய மேஜிக்கை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு நாளும் இரவு படுக்க போகும்போது இந்த ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இருபத்தேழு முறை எழுதிட்டு நான் உழைக்க தயார், வாய்ப்புகளை பயன்படுத்த தயார், எப்பேற்பட்ட சவாலையும் தாண்டி நான் முன்னேறுவேன், எனக்கு குபேரர் அருள் தருவார்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உறங்குங்கள். நிச்சயமாய் சூட்சமமாய் இந்த அண்ட பேரண்டத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலில் யார் ஒருவர் உண்மையாய் வேண்டுகிறார்களோ அவர்கள் வேண்டுதலை சித்தர்கள் வந்து நிறைவேற்றுவார்கள். உங்களுக்கான ராசி நட்சத்திர சித்தர்களை வந்து கூட வழிநடத்துவார்கள். வழிநடத்தி உங்க உழைப்பிலேயே செல்வம் வரும். ஸோ முழு நம்பிக்கையுடன் இந்த அக்டோபர் மாதத்தில் செய்யுங்க. இது தீபாவளி மாதம். இந்த காலத்தில் இந்தியா முழுவதுமே ஒரு செல்வ செழிப்பு இருக்கும். இதை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா இறைவன் அருளால் குரு அருளால் எதிர்பாராத செல்வ செழிப்பு அபரிதமாய் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்கள் கடன் காணாமல் போகட்டும், உங்கள் பணத்தடை காணாமல் போகட்டும், உங்களின் மனத்தடை காணாமல் போகட்டும். இந்த தீபாவளிக்குள் உங்கள் வாழ்வில் அபரிதமாய் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பணவரவு தனவரவு வரவேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேர வேடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இந்த மாதம் முழுவதுமே நான் பச்சை கற்பூரத்தை ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு லட்சுமி குபேர தீபாவளி ஐஸ்வர்ய கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த முறை பதினெட்டு விதமான சூட்சும பொருட்களை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையில் வைத்து லட்சத்தி எட்டு முறை மந்திர உருவேற்றி தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான தெய்வி வர தீபாவளி கிட்டு உங்கள் வீட்டுக்கு தீபாவளிக்கு முன்னாடியே வரணும் அப்படின்னா உடனே தொலைபேசி எண்களை பதிவு செய்யுங்கள். இதில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சூட்சும பொருட்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள். இதை வாங்கினாவே செல்வம் பெருகும். அது இல்லாமல் தீபாவளியிலிருந்து படிப்படியாக உங்கள் வீட்டில் குபேர மகாலட்சுமி கடாட்சத்தை பெருக்கக்கூடிய சூட்சமமான ஒரு பூஜா பயிற்சி வழிமுறைகளைத்தான் நான் இதில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை பயன்படுத்தி பாருங்க, நல்லது நடக்கும். உங்களோட தீபாவளி கிட்ட உடனே பதிவு செய்ய கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். எந்த நாடுகள் இருந்தாலும் என தொடர்பு கொள்ளுங்க. அந்த நாட்டுக்கு வந்து உங்களுக்கு பயிற்சியை தருவதற்கும் தயாராக இருக்கின்றோம். நன்றிகள் கோடி.